பாரதி கொஞ்சம் நீட்டினால் பாரதி, சுருக்கமாய் பேசினாலும் பற்ற வைத்திருக்கிறார். ஒரு கணம், இன்னும் சொல்ல போனால் ஒரு மைக்ரோ செகண்ட் தாமதித்தான் என்னுடைய கேப்டன் அமெரிக்கா அனுப்பிய விண்கலத்திலே இந்த விண்வெளியிலே சந்திரனை தொட்டது யார்? பாடல் உண்டே, ஆம்ஸ்ட்ராங்கா இல்ல நான் தானே பாட்டு வரும். இந்த பாட்டு வரியிலே ஆல்டினா என்று வந்திருக்க வேண்டும். சந்திரனிலே கால் வைக்க வேண்டியவன் ஆம்ஸ்ட்ராங் அல்ல, அமெரிக்கா கட்டளையிட்டது வேறு. கீழே இருந்து தரையிலே இருந்து தகவல் போகிறது. நீங்கள் அறிந்து விட்டீர்கள், மேலே உள்ளவனுக்கே தெரியவில்லை, கீழே இருந்து கட்டளையிடுகிறான். எவ்வளவு அறிவிலே வளர்ந்திருக்கிறது இந்த மனித உலகம். நீ கால் வை, இறங்கி களத்தை விட்டு இறங்கி காலை கீழே வையினா கொஞ்சம் பயந்து போனான் ஆல்டினா. காலை வச்சா இது மண்ணா இருக்குமா, கல்லா இருக்குமா, சேரா இருக்குமா, சகதியா இருக்குமா, மாட்டிக்கிட்டா என்ன பண்றது? பயம். பயத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு துணிச்சலை சிறகடித்து சிறகாக ஆக்கிக் கொண்டுதான் பறந்தார்கள். ஆனால் எங்கோ போய் இறங்குகிற பொழுது மனிதனுக்கே இயல்பாக வர வேண்டிய அச்சமும் பயமும் அவனை தோற்றிக் கொண்டது. காலை வைத்தால் என்னாகவும் யோசிச்சா பாருங்க. இவ்வளவு நேரம் யோசிக்கவோ சிந்திக்கவோ நேரமே கிடையாது. ஒரு துளியிலே எல்லாம் மாறி போய்விடும். அதனால மறுபடியும் ஆர்டர் அங்கேருந்து வந்துச்சு, ஆம்ஸ்ட்ராங் வை காலை. அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு துணிச்சலாக ஆம்ஸ்ட்ராங் தூக்கி காலை டக்குன்னு கீழே வச்சான் பாருங்க. வரலாறே திரும்பி மாறி போய் அவனை இன்றைக்கு உலகமே கொண்டாடுகிறது. உலகத்தின் முதல் மனிதன் சந்திரனிலே கால் வைத்தவர் என்று. கிடைக்கிற வாய்ப்பு, கிடைக்கிற அந்த தருணத்தை, அந்த மைக்ரோ செகண்டை, ஏ இளைஞனே, ஏ உலகமே, நீ பற்றிக் கொள்ள தவறினால் வரலாறு உன்னுடைய பெயரை சொல்லலாம் என்பதற்கு ஒரு ஆதாரம் இல்லையா? அதை அவர் கொஞ்சம் பொறியாக சொன்னால் அதை நான் இன்னும் கொஞ்சம் பற்ற வைத்திருக்கிறேன். அதனால ஏதாவது அவர்கள் பக்கம் வாங்கிவிட்டேன் என்று பொருள் அல்ல. இப்பெல்லாம் மேல வந்து எங்களுக்கு நேரடியா வர்ற வருமானத்துக்கு பேரு கீழ் வருமானம், மேல் வருமானம். சமயத்துல கீழ் வருமானமும் வரும், டேபிளுக்கு அடியில கையை விடுவான். அந்த மாதிரி ஏதாவது வருமானமானலாம் கேட்கக்கூடாது. அருமையாக நம்முடைய ஆறு பேச்சாளர்களும் பேசியிருக்கிறார். வழக்கமாகவே பட்டி மண்டபங்கள் என்று சொன்னால் ஒரு நான்கு மணி நேரம் குறைவில்லாமல் நடத்துவது எங்கள் பழக்கம். இப்படித்தான் வழக்கம், அப்படித்தான் என் முழக்கம். ஆனால் இங்கே பின்னாலும் நிகழ்வுகள் இருக்கின்றன என்பதனாலே பிள்ளைகள்லாம் ஒன்றும் அதிகமா எடுத்துக்கல, அளவுக்கு அதிகமா அளவா அளவா எதை பேசணுமோ எப்படி பேசணுமோ பேசி இந்த பிள்ளைகளை யாரையும் நான் குறை சொல்ல விரும்பவில்லை. தத்தி தவழ்ந்து வருகிற நம்முடைய வீட்டு பிள்ளைகள் தடுமாறி கீழே விழுந்தால் பெற்றோர்கள் சிரிப்பதில்லை. ஓடி போய் அள்ளி அந்த விழுகையை கூட அள்ளி அரவணைத்துக் கொண்டு நாமெல்லாம் மகிழ்கிறவர்கள். அதனால இந்த பிள்ளைகள் அந்த அந்த நடந்த அந்த நடைவண்டி பருவம் தானே இதெல்லாம். இந்த நடைவண்டி பருவத்தை தாண்டி தானே நாமெல்லாம் வந்திருக்கிறோம். ஆகவே இவர்கள் தடுமாறுகிற பொழுதெல்லாம் தடுமாறுகிறார்கள் என்று என் உள்ளம் நினைக்காது. நாமும் இப்படி தடுமாறினோமே என்றுதான் நினைத்து பார்ப்பேன் நான். ஆகவே அந்த பிள்ளைகளின் தடுமாற்றம் மிகப்பெரிய உருமாற்றமாக பின்னாலே வந்து ஒரு தோற்றத்தை அவர்களுக்கு தரும் என்று அவர்களை ஒரு தந்தை நிலையில் இருந்து நான் வாழ்க வாழ்க என்று இந்த மன்றத்தில் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். பிள்ளைகள் வாழ்க. அருமையா பேசணும். முயலாமை கதை உங்களுக்கு தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும். முயலாமை கதையில் யார் வென்றது? ஆமைதான். முயல் ஆமை கதையில் வேண்டுமானால் ஆமை வெல்லலாம். வாழ்க்கையில் ஒரு பொழுதும் முயலாமை வெல்லவே வெல்லாது. முயலாமை என்பது வெல்லாது, ஆமை வெல்லலாம். ஆனால் வாழ்க்கையில் முயலாமை வெல்லுமா? இயலாமை வெல்லுமா? முயன்றால் தான் வெல்லும். அதனால வள்ளுவன் முயற்சி திருவினை ஆக்கும். நீ முயற்சி செய், எண்ணியாங்கு எண்ணியே எண்ணியாங்கு எய்துவார். என்ன அழுத்தம் பாருங்க. நீ நினைச்சதை நினைச்ச மாதிரியே அடைய முடியும். அழுத்தமா வள்ளுவன் சொன்னான். எப்போ நீ எதை நினைக்கிறாயோ அதில் துல்லியராக இருந்தால், உன்னுடைய கொள்கையில் கொண்ட கொள்கையில் எடுத்துக்கொண்ட பாதையில் நீ என்ன கருதி இருக்கிறாயோ அந்த லட்சியத்தில் நீ தைரியமுடையவனாக, பிடிப்புடையவனாக, அதையே சிந்திப்பவனாக, ஒவ்வொரு நாளும் அதையே கனவு காண்பவனாக. கனவு என்று சொன்னாலே யார் நினைவுக்கு வருவார்? எங்க காலத்துல கனவுன்னு சொன்னாலே காதல் தான் நினைப்புக்கு வரும். இப்போ கனவு பொய் இல்லை, அது என்னமோ அவனுக்கு மட்டும்தான், அந்த வெரைட்டிக்கு மட்டும்தான் அது சொந்தம் ஒரு மாதிரி. கணவன்மார்கள்லாம் கனவு காண்பதில்லை, மனைவிமார்கள் கனவு காண்பதில்லை, வேணா காதலர்கள் காண்பார்கள் தான் எங்க காலத்தில் நாங்கள் கற்றது. ஆனால் இந்த காலத்திலே, இப்பொழுது இந்த நூற்றாண்டிலே, நம்முடைய வாழ்ந்த நூற்றாண்டிலே கனவு என்றாலே அது அப்துல் கலாம் என்று சொல்லுகிற அளவிற்கு நாம் எல்லாம் எதையும் அந்த நினைத்த வடிவத்திலேயே அடையலாம். துணிவு இருந்தால், முயற்சி இருந்தால் அதை அடைந்து காட்ட முடியும். பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நான் எழுதினேன், இன்றைக்கு அல்ல. இன்றைக்கு வரலாறாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் அவர். அவருக்கு முன்னால் நான் எழுதினேன், நீ எதை நினைத்தாலும் அதுவாக ஆகலாம் என்பதற்கு அவர்தான் சாட்சி என்பதை போல ஒரு கவிதை எழுதினேன். அன்பு செலுத்த கற்றுக்கொண்டால் அன்னை ஆகலாம், அறிவை ஊட்டி அரவணைத்தால் தந்தை ஆகலாம், கல்வி கண்ணை திறந்து வைத்தால் ஆசான் ஆகலாம், கடமை உழைப்பு தியாகத்தாலே தலைவனாகலாம், ஆசைகளை துறந்து விட்டால் புத்தனாகலாம், அறநெறிகள் பின்பற்றி சித்தனாகலாம், ஆய்ந்து நூல்கள் படிக்க படிக்க அறிஞனாகலாம், தேர்ந்து செயலில் வடிக்க வடிக்க கலைஞனாகலாம், எதையும் ரசிக்க தெரிந்து கொண்டால் நீ கவிஞனாகலாம், எதிலும் நன்மை தேடும் போதும் மனிதனாகலாம், பகைவரையும் நேசித்தால் நீ மகானாகலாம், பல்லுயிரும் பாதுகாத்தால் நீ தெய்வமாகலாம், ஆகாதது எதுவும் இல்லை, அனைத்தும் ஆகலாம், ஆக மொத்தம் நீயும் அப்துல் கலாம் ஆகலாம் என்கிற உணர்ச்சியை நீ பெற வேண்டும் என்று மாணவர்களிடத்திலே போய் நான் பேசுவது என்பது வழக்கம். ஆக நான் நினைத்ததை நினைத்தபடி அடைய முடியும். நான் திட்டமிட்ட கல்லூரியில், தமிழ் கல்லூரியில் சேர்கிற பொழுது ஒரு பேச்சாளராக, தமிழ் கவிஞனாக வர வேண்டும் என்றுதான் உள்ளே நுழைந்தேன். என்னை என்னுடைய தமிழாசிரியர் அடையாளம் கண்டு போய் பொறியியல் படிக்க வேண்டும் என்று என்னுடைய தந்தையார். அப்போ பொறியியல் பெரிய கனவு. இன்னைக்கு அதெல்லாம் பிஏ மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். கொண்டு போனா போகல, தமிழ் கல்லூரிக்குள்ளே நுழைந்தேன். எதுக்குள்ள நம்ம போறோமோ, நான் இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், இன்றைக்கும் நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதுவாக ஆக முடியும். அந்த துணிவையும் அந்த இலக்கையும் குறிபார்த்து நீங்கள் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்பதைத்தான் துணிவாக இங்கே பல பேர் பேசியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றிலேயும் பாடம், எந்த இயற்கையினுடைய எந்த காட்சியை வேண்டுமானாலும் பாருங்கள், ஒவ்வொன்றும் நமக்கு பாடம் நடத்தும். கடற்கரைக்கு போறீங்க, இந்த அழகை மட்டுமே ரசிப்பதல்ல, இந்த அலைகளை பாருங்கள், மோதிக்கொண்டே இருக்கும், மலையை மோதிக்கொண்டே இருக்கும், கரையை எப்படி தகர்க்க வேண்டும், வந்து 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 நீ எவ்வளவுதான் இந்த எதிரி, ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு என்கிற விஞ்ஞான ரீதியின்படி இந்த பாறை தள்ளினால் கூட மறுபடியும் வந்து மோதும். பாடம் எழுதுகிற பொழுது முட்டி பார்க்க மோதி பார்க்க அலைகள் சொன்னது, முட்டி பார்க்க விதைகள் சொன்னது. மண்ணை எவ்வளவுதான் போட்டு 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 மூணு நாள்ல வந்து வந்து முட்டும். மண்ணை மூட மூடத்தான் அது மேலே வர வேண்டும் என்று துடிக்கும். தடை வர வர அந்த தடையை உடைக்க வேண்டும் என்கிற உணர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கு வர வேண்டும். அதை எது சொல்றது? விதைகள் சொல்கிறது. மோதி பார்க்க அலைகள் சொன்னது, முட்டி பார்க்க விதைகள் சொன்னது, தொட்டு பார்க்க வானம் சொன்னது, தோண்டி பார்க்க தண்ணீர் சொன்னது, தட்டி திறக்க காற்றும் சொன்னது, மௌனம் காக்க மலைகள் சொன்னது, மறைந்தே இருக்க வைரம் சொன்னது. இதுதான் வாழ்க்கை எனக்கு சொன்னதுன்னு ஒவ்வொன்றிலையும் பாடம் எடுத்துக் கொண்டால் வாழ்க்கை ஜெயித்த. சில நேரத்தில் மறைந்துதான் இருக்க வேண்டும். வைரம் மறைந்தல்லவா இருக்கிறது. எத்தனை ஆண்டு கால மரங்கள் புதைத்து புதைத்து வைரமாகிறது. காற்று தட்டி தட்டி திறக்க பார்க்கிறது. முயற்சி செய், முடியாதது எதுவும் இல்லை, உன்னால் முடியும் தம்பி என்கிற அந்த உணர்வு எதிரே இந்த வாழ்க்கையை அந்த வெற்றியிலே தான், அந்த உணர்விலே தான், அந்த லட்சியத்திலே தான் இருக்கிறது என்பதால் துணிச்சல் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை துணிச்சல் கட்சிக்காரர்கள் அருமையாக பேசினார்கள். ஒன்று தெரியுமா, அவர்கள் சொன்னார்கள், வரலாற்றையெல்லாம் போகிற போக்கிலே தொட்டு காட்டினார்கள். நெப்போலியனை சொன்னார்கள். ஐரோப்பியா ஐரோப்பாவை வந்து என்னுடைய காலையில் அடிபணிய வேண்டும் என்று துடித்த நெப்போலியனை சொன்னார்கள். அலெக்சாண்டரை சொல்ல மறந்தாலும் கூட அலெக்சாண்டர் துணிவினுடைய சிகரம் இல்லையா? உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன், நெப்போலியன் மிக குள்ளமாக மிக குள்ளமாக அதுவே சிலருக்கு தன்னம்பிக்கை குலைக்கும். கொஞ்சம் குள்ளமா இருந்தா தன்னம்பிக்கை உடனே நமக்கு எல்லாம் போயிடும். நான் அந்த மாதிரி இடங்கள்ல இந்த நெப்போலியனை சொல்வது வழக்கம். நெப்போலியன் குள்ளமானவன், ஆனால் மிகப்பெரிய படை பலத்தை உண்டு உலக நாடுகளை வெல்ல வேண்டும் என்ற துடிப்போடும் வெடிப்போடும் வெடிப்போட பேசு என்பாரே பாரதி புலவன். அதை போல வெடி வெடிப்போடு இருந்தவன். அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? தன்னுடைய போர் வீரர்களுக்கு கட்டளை இடுகிற பொழுது கீழே நின்றுட்டு பேசினா அவெல்லாம் இப்படி பார்க்கணும், துணிஞ்சு பார்க்கணும். அந்த நேரத்தை தன்னை உயரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக குதிரை மேலே ஏறி உட்கார்ந்துருவான் நெப்போலியன். குதிரை மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆசானுபாகுவாக கம்பீரமாக நிமிர்ந்து அந்த குதிரை மேல் அமர்ந்து கொண்டு போர் வீரர்களிடத்தில் பேசுவான். இயற்கை படைத்து அழித்த தன்னுடைய அந்த குள்ளமான உருவத்தை கூட தன்னால் தன் முயற்சியால் மாற்றிக்கொள்ள முடியும். குதிரை மேலே ஏறி உட்கார்ந்து பேசுவான். ஒரு முறை கேள்வி வரும். அவனுடைய பகை பகை நாட்டிலிருந்து வந்த ஒருவன் அவனை பார்த்து பேசுகிறான். பேசுகிற பொழுது உலகத்தையே வெல்ல வேண்டும் என்று துடிக்கிற நெப்போலியன் கீழே நின்று பேசுகிறான். இவ்வளவுதான் உலகத்தை ஆள வேண்டும் என்று உலகத்தினுடைய அண்ணாந்து விண் உயர்வனுடைய கொடி பறக்க வேண்டும் என்று நீ முயற்சி செய்தாலும் கூட என்னை போன்றவர்கள், அவன் என்ன மாதிரி ஆளு, ஆறு அடி உயரம், என்ன மாதிரி உள்ளவர்களிடத்திலே நீ பேசும்போது அண்ணாந்து பார்த்து தானே கழுத்து வலிக்க வலிக்க பேச வேண்டும். நெப்போலியன், நெப்போலியன் போனபார்ட் என்றான். நம்ம ஐயோ அப்படி சொல்லிட்டானே, வலிக்க வலிக்க பேச சொல்லிட்டானே, அசிங்கப்படுத்தி விட்டானே, அவமானப்படுத்தி விட்டானே என்று அப்படியே என்றால் உடம்பு கூனி குறுகி போய்விடுவோம். நெப்போலியன் ஆணவத்தினுடைய ஆண்மையினுடைய சிகரம் நெப்போலியன். ஆமாம், நான் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னிடத்தில் நின்று பேசுகிறவன் எவனாக இருந்தாலும் என்னிடத்தில் தலை குனிந்து தானே பேச வேண்டும். அந்த ஒரு விஷயம் எனக்கு போதாது. துணிச்சல் தான் நெப்போலியன். அவன் இவனை தாக்கிவிட வேண்டும் என்று எய்த அம்பை அடுத்த கணத்திலேயே அந்த அம்பை வளைத்து தூக்கி அவன் பக்கமே வீசினான் பாருங்கள். நான் துணிச்சல். அந்த எண்ணமும் அந்த தன் முனைப்பும் தன்னாற்றலும் இருந்தவர்கள் தான் உன் ஆற்றல் என்பது மின் ஆற்றல் உள்ளே இருக்கிறது, மறந்து விடாதே என்பதை எவன் நம்புகிறானோ அவன் வாழ்க்கையில் ஜெயித்திருக்கிறான். லெனின், சோவியத் ரஷ்யா ஆஹா என்று எழுந்ததுவார் யுக புரட்சி, மகாடி பராசக்தி கடக்கண் வைத்தாள் ஆஹா என்று எழுந்ததுவார் யுக புரட்சி பாரதி எழுவார். ரஷ்யாவிலே யுக புரட்சி எழுவதற்கு யாரா காரணம்னா மாகாளி காரணமா? இந்த நம்ம மாகாளியை கொண்டு போய் அங்க வச்சு மாகாளியில் கடைக்கண் வச்சால் ஜார்மனியுடைய ஆட்சி ஒழிஞ்சது, ரஷ்யாவிலே யுக புரட்சி எழுந்ததுமா. அந்த லெனின் இருக்கிறானே குள்ளமா குள்ளமா நாற்காலியில உட்கார்ந்து இருந்தா காலு தரையை தொடாது. இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கோம்னா காலை இப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் இந்த நான் சில மேடைகளுக்கு போனா இந்த சேர் மேல இன்னொரு சேர் போடுவேன். இந்த பிளாஸ்டிக் சேர்னா ரெண்டு போட்டு உட்கார்ந்தா தான் கொஞ்சம் இந்த கெத்து வரும். இது எஸ்டே பார்க்கறதுனால பிரச்சனை இல்லை. இப்ப நமக்கு கீழே இன்னும் கொஞ்சம் தூக்குனா தேவலாம் போல. லெனின் உட்கார்ந்தாருன்னா காலு தரையை தொடாது, அவ்வளவு குள்ளம். அப்பயும் அப்படிதான் அந்த மாதிரி மனிதர்கள் எப்பொழுதும் இருக்கிறார்கள். சிறுமைப்படுத்தி அவருடைய குணநலன்களை அழித்து வெள்ளம் புயல் எவ்வளவு அப்ப அந்த பணிவு தான் சார் ஆகாயம்.